ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 118வது சங்கீதம் 22, 23 வசனங்களை வாசிக்க கேட்போம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது. ஒரு புறக்கணிக்கப்பட்ட மனுஷனை தேவன் எப்படி ஆச்சரியமான பிரகாரமாக மேன்மைப்படுத்துகிறார் என்பதை குறித்து இந்த வசனம் நமக்கு சாட்சி பகருகிறதா இருக்கின்றது. ஒரு உதாரணத்தோடு ஆண்டவர் அதை விளக்குகின்றார். வீடு கட்டுகிற மனுஷர்கள் பக்கத்தில் இருக்கின்ற கற்களையெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்துகிறார்கள். மூலைக்கு தலைக்கல்லாக வைக்க வேண்டிய ஒரு கல்லுக்காக அவர்கள் இறுதியாக தேடிக்கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே அங்கிருந்த ஒரு பெரிய கல்லை இது பயனற்றது, வேண்டாம் என்று தூர விலக்கி தள்ளி வைத்திருந்தார்கள். அந்த கல்லை அவர்கள் பார்த்தபோது இதுதான் தலைக்கல்லாக வைப்பதற்கு ஏற்றது என்று அறிந்து கொண்டு அதை ஒழுங்குபடுத்தி அதற்காக நியமித்தார்கள். இதுபோலதான் மனுஷனுடைய வாழ்க்கையிலையும் சில நேரங்களிலே சிலர் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள், தள்ளி வைக்கப்படுகிறார்கள். அது கடினமான ஒரு சூழ்நிலையாகத்தான் இருக்கும். ஆனால் தேவன் எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையிலே அனுமதிக்கிறதிலே ஒரு நோக்கத்தை உள்ளடக்கி இருக்கிறார். வாழ்க்கையிலே ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியுமான சூழ்நிலைகள் வரும்பொழுது மனமகிழ்ச்சியோடும் நிறைவோடும் ஏற்றுக்கொள்ளுகின்ற நாம், கஷ்டங்களும் வேதனைகளும் நெருக்கங்களும் வருகின்ற பொழுது தள்ளாடி விடுகிறோம், சோர்ந்து போய் விடுகிறோம். இவை எல்லாவற்றிற்கும் நடுவிலே நம்மை நடத்துகின்ற தேவன் ஏதோ ஒரு காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில நடப்பித்துக் கொண்டிருக்கிறார் என்று மனம் அதை உணர மறுக்கிறது. மனுஷர்களால் இன்றைக்கு நாம் புறக்கணிக்கப்படலாம், நாளைக்கு நாம் இதே மனுஷர்களால் மேன்மைப்படுத்தப்படலாம். சகோதரர்களால் யோசேப்பு புறக்கணிக்கப்பட்டார். காலம் மாறினது. அவனுடைய சகோதரர்கள் அவனுடைய கால்களின் கீழே விழுந்து பணிந்து கொண்டார்கள். இதுதான் மனுஷனுடைய வாழ்க்கை. யோபுவை பாருங்கள், எல்லாரும் புறக்கணித்தார்கள், நிந்தையாய் அவமானமாய் பேசினார்கள். அவன் ஒரு தள்ளப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட கல்லாக காணப்பட்டான். நாட்கள் மாறினது, காட்சியும் மாறினது. தேவன் யோபுவை கனப்படுத்தினார். அப்பொழுது எல்லாரும் வந்து அவனை மேன்மைப்படுத்தினார்கள். இதுதான் தள்ளப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லானது என்கிற உதாரணத்தோடு ஆண்டவர் இந்த காலை வேளையிலே நமக்கு கொடுக்கின்ற நல்ல ஆலோசனை. தள்ளப்படும் போதும் புறக்கணிக்கப்படுகின்ற பொழுதும் மௌனமாக பொறுமையாக இருங்கள், உயர்வு நம்மை தேடி வரும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நல்ல காலை வேளையிலே புறக்கணிக்கப்பட்ட கல் மூலைக்கு தலைக்கல்லாக மாறினது போல எங்களையும் சிலர் புறக்கணித்து புறந்தள்ளுகின்ற நேரங்களிலே வெட்கமும் வேதனையும் அவமானமும் உடைந்து போகிறதும் கண்ணீர் நிறைந்ததுமான மனநிலை எங்களுக்கு உண்டாகின்றது. ஆகிலும் நீர் இவைகள் எல்லாவற்றையும் ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக அனுமதிக்கிறீர் என்பதை புரிந்து கொண்டு மௌனமாயிருந்து நீர் கொடுக்கிற உயர்வின் நாளுக்கு ஆயத்தப்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். அதுவரைக்கும் பொறுமையாய் காத்திருக்கிற மனப்பக்குவத்தை தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.